கீரையில் எப்பயுமே பொரியல் தான் செஞ்சு சாப்பிட்றோம். இன்றைக்கி கீரையில் அவியல் பண்ணேன். வெறும் பேனில் கீரையும் 2 பீஸ் மாங்காய் போட்டுட்டு லைட்டாக தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த அவியல் ட்ரை பண்ணுறேன். அதில் மாங்காய் சேர்த்ததுனால லைட்டாக ஒரு புளிப்பு டேஸ்ட் கொடுத்தது, அது சூப்பராக இருந்துச்சு. கீரை வெந்ததுக்கப்புறம் தேங்காய், பச்சை மிளகா, சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச அரிசி எல்லாம் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அந்த கீரையில் ஊற்றிட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான உப்பும் தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுட்டு தாளிப்புக்கு எண்ணெயில் கடுகும் கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சுக்கிட்டேன். நார்மலாக எல்லா காய்கறி போட்டு அவியல் செய்கிறத விட இந்த கீரை அவியல் மாங்காய் போட்டு சூப்பராக இருந்தது. லாஸ்ட்டாக இதில் வந்து தேங்காய் எண்ணெயை வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு ஒரு கொதி வரவும் நம்ம ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிட்டோன்னா கீரை அவியல் ரெடி. டெய்லியும் ஏதாவது ஒரு கீரை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அது பொரியலாவோ அவியலாவோ இல்லை தோசையிலையோ கலந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது.